அழகிய நதியென அதில் வரும் மலையென இருமனம் அலைவதென்ன? விழிகளில் பலவித விரகமும் பெருகிட வழியது பிறந்ததென்ன? தேகம் தான் மோகத்தில் வாட நாளும் தான் மோனத்தில் கூட. தேடிய தேவதையே திரை மறைத்து மூடிய மாங்கனியே ஓடிடும் காவிரியே உன்னை நினைத்து பாடிடும் இன்னிசையே. நாயகன் பூமடி மேல் நானும் நாடகம் ஆட வந்தேன். மாயவன் குழலிசையில் எனது மனம் மயங்கிய நிலை இருந்தேன். தேநீரில் ஏற வந்தேன், திசை பலவும் ஊர்வலம் போக வந்தேன். ஊரறிய இதழ்களின் தேனெனை அழைக்க ஓடையில் நீந்த வந்தேன், ஓடையில் நீந்த வந்தேன். கேட்டது யாவையும் நான் தருவேன், இனி கேள்வி என்ன என்னை அணைத்திட, இனி கேள்வி என்ன என்னை அணைத்திட. அழகிய நதி என அதில் வரும் மலையென இருமனம் அலைவதென்ன? விழிகளில் பலவித விரகமும் பெருகிட வழியது பிறந்ததென்ன, வழியது பிறந்ததென்ன? லா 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 லா.